மூளைக்குள்ள ஒரு சிப்பை வச்சு நம்ம செய்ய வேண்டிய செயலை உட்கார்ந்துட்டு நினைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே நடந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சக்ஸஸை தான் எலான் மஸ்க்கு வழக்கம் போல் பண்ணியிருக்காருங்க. ஏற்கனவே ஸ்பேஸ் எக்ஸு, டெஸ்லா அப்படின்னு பல விஷயங்களை முன்னெடுத்த அவர் இப்போ இந்த பிரெயினில் மாட்டக்கூடிய சிப்பையும் இது நாள் வரைக்கும் மிருகங்களில் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தவர் அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுக்கப்புறம் அதிலிருந்து கிடைச்ச டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்து அமெரிக்காவில் கொடுத்து அங்கே அனுமதி வாங்கி, அங்கே இருக்கிற அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கி மனிதர்கிட்ட முதல்ல ட்ரையல் பார்த்துருக்காரு. இதற்கு முதல்ல தேர்ந்தெடுத்திருக்கிற மனிதர் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவர் ஒரு பெரிய நீச்சல் வீரராக ஒரு நீச்சல் போட்டியின் போதோ பயிற்சியின் போதோ தண்ணியில் டைவ் அடிக்கையில் அடிபட்டு தண்டு வடத்தில் இந்த இடத்துல கரெக்டாக இந்த கழுத்து கீழேன்னு சொல்கிறாங்க, தண்டு வடத்துக்கு மேலேன்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துல அடிபட்டு இதுக்கு கீழே சுத்தமாக வேலை செய்யாமல் போயிடுச்சு. இதுக்கு மேலே மட்டும்தான் அவருக்கு வேலை செய்யும். அவர் ஏதாவது ஒரு டேபை யூஸ் பண்ணோன்னாலும் வாயில் ஒரு ஸ்டிக்கை வச்சு இப்படி தொட்டு தொட்டு தான் அவர் யூஸ் பண்ண முடியும். அந்த சூழ்நிலையில் இருந்தவர் வாலண்டியராக போய் அவங்க அறிவிப்பு விட்டு யாராச்சும் வேணுன்னா வாங்க, நாங்கள் இந்த மாதிரி மூளையில் சிப்பு வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம், வாலண்டியர்ஸ் வேணும்னு கேட்டதுக்கப்புறம் இவரே போயிருக்காரு. இவருக்கு முதல் கட்டமாக வச்சுருக்காங்க. இவர் வச்சதுக்கப்புறம் அவர் வந்து கேம் விளையாடுறது இதெல்லாம் அவர் நினச்சிருந்தி அவர் நகுத்தாமையே மவுஸ் இதெல்லாம் பிடிக்காமையே கம்ப்யூட்டரில் செஸ் இதெல்லாம் வந்து, அதாவது காயின் நகர்த்து இல்லைங்களா, அதெல்லாம் நகர்த்தப்பட்டு இன்னும் சில வேலைகளெல்லாம் செய்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்திருக்கு. இந்த தருணத்தில் திடீர்னு அங்கே ஒரு சிக்கல் வந்திருக்கு. இது எப்படி பொருத்துவாங்க அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்கல்லுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, மண்டையோட்டை லைட்டாக ஒரு ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாக்கா சைஸு 8 நாக்கா சைஸுங்கிறாங்க. அது நம்ம கையில் வந்ததுக்கப்புறம் என்ன சைஸுன்னு அப்புறம் பார்த்துக்குவோம். அதை வச்சு மூளையோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ரிப்பு மாதிரி, நம்ம எப்படிங்க செல்ஃபோன் டிஸ்பிளேலாம் பார்த்துருக்கோம், இவ்வளோ நீளத்துக்கு இருக்குதுங்க. அந்த ஸ்ட்ரிப்பை எந்த இடத்துல பொருத்துவாங்கன்னா, நம்ம மூளையோட இந்த மேல் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல சென்டர் பகுதியில் நம்ம நினைவலைகள் கனெக்ட் ஆகிற இடம் இருக்குதுங்கிறான் அந்த சிப்புக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளை அடுக்கடுக்காக இப்படி இணைஞ்சிருக்கு இல்லைங்களா, அந்த கேப்பில் இப்படி உள்ள ஸ்ட்ரிப்பை சொருகி விட்டுறாங்க. அவ்வளோதான் கனெக்டிவிட்டி. சால்டர்லாம் வைக்கல, ஜிக் ஜாக் பின்னெல்லாம் வைக்கல. ஸோ இந்த மாதிரி வச்சு இந்த இருக்கிற அந்த மூளையில் இப்படி சென்டரில் போய் அது நிற்கிற மாதிரி அந்த ஸ்ட்ரிப்பை வச்சு பொருத்தி இருக்கிறாங்க. அவர் தொடர்ந்து சில வேலைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கையில் ஒரு சிக்கல் வந்திருக்குது. என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்ட்ரிப்பு உள்ளே பொருந்தி இருந்தது வெளியே வந்துருச்சான். வெளியே வந்ததுனால அந்த மூளையிலிருந்து விடக்கூடிய அந்த சிக்னல் இருக்கு இல்லைங்களா, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவு என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, அந்த வேவை ரிசீவ் பண்ணுறது கம்மியாகி அவர் நினச்சதை வெளியே செய்யறது இங்கே டிஸ்பிளேல வரணும் இல்லைங்களா. நம்ம இப்போ அதை எடுக்கணும் அப்படின்னு நினச்சா டக்குன்னு எடுத்தால் தான் ஆகும். அந்த கனெக்டிவிட்டி ஸ்பீடு வந்து கம்மியாயிருச்சுன்னு பிரச்சனை வந்திருக்கு. அதையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டாவது எடுத்து என்ன பண்ணலான்னு பண்ணி அதுக்கு தகுந்த ஆல்ட்ரேஷன் பண்ணி அதையும் ரெக்டிஃபை பண்ணிட்டு, அதோடு நிற்காம அடுத்தடுத்த வருடங்கள்லையும் இந்த வருட கடைசிக்குள்ளேயும் நிறைய பேர், இந்த வருஷத்தில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5 பேர் பண்ணுறாங்கன்னா அடுத்து அதை விட அதிகப்படுத்தி அப்படி அப்படியே அப்படியே அதிகப்படுத்தி இன்னும் வந்து ட்ரையல் பார்க்கறதுக்காக அனுமதிக்கு அப்ளை பண்ண போகிறாங்க. இது மூலிமா நம்ம இந்த குரு பார்வையில் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாதிரி வரக்கூடிய திட்டம் நல்லதா கெட்டதா, இது மனித குலத்துக்கு வரப்பிரசாதமா இல்லை சாபக்கேடா முடியுமா, இல்லை பேராபத்தில் கொண்டு போய் நிறுத்துமா? நிறைய பேர் பொது வழியில் இதை தொடர்பான விவாதங்களை நீ கையில் எடுக்காமல் இருக்கீங்க. அதுவும் நம்ம நாட்டில் நம்ம குடும்ப உறவுகளிடம் இதை வேண்டுகோளாக வைக்கிறேன், இதை ஒரு விவாத பொருளாக மாற்றுங்க. இந்த மாதிரி செய்யக்கூடியது நல்லதா கெட்டதா? ரெண்டாவது என்னன்னா, ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் எதிர்பக்கம் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டையும் இப்போ நம்ம இங்கே பார்த்துருவோங்க. அது உங்களுக்கு சீர்தூக்கி பார்க்கறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அந்த எண்ண ஓட்டத்தில் பாருங்கள். நிறைய பேர் வரப்பிரசாதமாக நினைக்கிறது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கைகால் முடங்கினவங்க, தங்களுடைய செயலை செய்ய முடியாதவங்க, இன்னொருத்தர் துணையோட தான் ஒரு வேலையை செய்ய முடியும் நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் இது எங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். நான் இப்போ உதாரணத்துக்கு அவரையே எடுத்துட்டோம்னா, கழுத்துக்கு கீழே அவர் வேலை செய்ய முடியாமல் இருந்து கையில் எதையும் எடுக்க முடியாமல் இருக்கிற அவர் இன்னைக்கு ஒரு வேலையை செய்ய முடியுது. முதல் கட்டம். வருங்காலத்தில் ரோபோட்டிக் ஆமெல்லாம் பயன்படுத்த முடியுங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த கை வந்து செயலிழந்துருச்சு அப்படின்னா, அவர் உதாரணத்துக்கு செயல்பட முடியாதவர் இருந்தால் அவர் மூளையில் அதை மாட்டிட்டாங்கன்னா இதில் மேலே வந்து ரோபோட்டிக் ஆர்ம் செட் பண்ணி இந்த தூக்க முடியாத கையை மூளை வந்து இந்த கையை தூக்கணும்னு நினைக்கல அந்த சிக்னலை கரெக்டாக நம்ம எப்படி இப்போ இப்படி நினச்சா தானே இப்போ நம்ம தூக்க முடியும், தண்ணி குடிக்கிறக்கோ எழுதுறக்கோ. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டிக் ஆமே வந்து அந்த கையை தூக்குறதுக்கு இது பண்ணுறதுக்கு வேலை செஞ்சு கொடுக்குங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி வரையில் அவங்களுக்கு அது வரப்பிரசாதங்கிறாங்க. அதுவும் ஒரு விதத்தில் ஏற்புடையது தான். இன்னொன்று எதிர்தரப்பு வைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, மூளையிலிருந்து இந்த மாதிரி ஒரு செமிக்கிகளை உங்களால் எடுக்க முடியுது அப்படின்னா ஒருவர் என்ன நினைக்கிறார், அவருடைய சீக்ரெட் என்ன ஏதுங்கிறது எல்லாம் நீங்கள் ஃபுல்லாக வெளியே எடுக்க முடியும் தானே. அப்படி எடுக்கிறப்போ பல ரகசியங்கள் வெளியே வரும். அது வந்து பேராபத்திலேயே முடியும். அவர்களுடைய அனுமதி இல்லாமலே இப்போ எப்படி செல்ஃபோன் ஹேக் செய்யப்படுது, இதுதான் மேட்ரு, நோட் பண்ணுங்க. சிஸ்டம் ஹேக் செய்யப்படுது, நம்மளுடைய தகவலை நம்மளுடைய அனுமதி இல்லாமையே ரேன்சம் வேறு, ஆன்டி வைரஸு, த்ரெட்ஸு, அது இதுன்னு வைரஸு அப்படின்னு பல விஷயங்களை வந்து உட்புகுத்தி வெளியெடுக்கிறாங்கல்ல. அப்போ வருங்காலங்களில் ஒவ்வொருத்தருக்கு இது மாட்டையில் அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரர், ஒரு பெரிய நம்ம எப்படிங்க ஹாப்ஸ்கின்னா என்னமோ ஒரு விஞ்ஞானி இருக்கார் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒரு ஆன்டிசம் குறைபாடால் பாதிக்கப்பட்டவர், பேர் டக்குன்னு வரல, இருந்தாலும் நீங்கள் ஞாபகப்படுத்திங்க. அந்த விஞ்ஞானிக்கு மாதிரி இருக்கிறவங்க மூளையில் பதிவு பண்ணிவிட்டு அவர் கிடைக்கிற கண்டுபிடிப்பு அவர் வெளியிடுறதுக்கு முன்னாடியே வெளியே போயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையும் நிறையா பேர் வைக்கிறாங்க. ஸோ இப்போது இது வந்தால் என்ன பலன், எதிர்தரப்பு வைக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இது இரண்டையும் உங்ககிட்ட வச்சுருக்கேன். இதை ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்துக்கிட்டு நீங்கள் இது தொடர்பாக ரிசர்ச் பண்ணுங்கள். நான் சொல்கிறத மட்டும் விட்டுட்டு இந்த எலான் மஸ்க் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பிரெயின் சிப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, BCI என்னமோ பேர், ஓகேங்களா, அதை தெளிவாக பார்த்துங்க.
அந்த பேர் தொடர்பாக சர்ச் பண்ணி அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பாருங்கள். இது தொடர்பாக மற்ற சேனல்களும் என்ன காணொலி விட்டுருக்குறாங்கங்கிறதையும் சீர்தூக்கி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வரக்கூடிய டெக்னாலஜியை ஆதரிக்கிறீங்களா இல்லையா, இது வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே இவர் இந்த சிப்பு தொடங்குறப்பவே ஒரு காணொலி வெளியிட்டிருப்போம். அது என்ன சைஸில் இருக்குது, எப்படி வரப்போகுது. நிச்சயம் எலான் மஸ்க்கு இதை சக்ஸஸ் பண்ணுவார். முதல் முதல்ல ஒரு பன்றிக்கு பொருத்தி பார்த்தையிலேயே, அதாவது பார்த்து பரிசோதிக்கையிலேயே காணொலியை வெளியிட்டு இது மனிதர்களுக்கும் வரும், அந்த மனுஷன் எடுக்கிறத சும்மா விட மாட்டான், பட்டையை கிளப்பி போடுவா, அப்படி எதில் தோட்டாலும் எல்லாத்துலேயும் தோத்தாலும் திருப்பி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்படி பர்சனல் லைஃப்பை வேணால் விட்டுருங்க, ஆனால் அவருடைய தொழில்முறை லைஃப்பில் அவர் இது வரைக்கும் எடுத்ததில் கொஞ்சம் சர்க்கிளை சந்திச்சிருக்காரே ஒழிய, ஃபால்கன் 9 இது வரைக்கும் பெரிய ராக்கெட்டு விடுறது வரைக்கும், செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை கொண்டு போய் அங்கே குடியமர்த்துற வரைக்கும், நிலவில் அமர்த்துற வரைக்கும்னு என்னென்ன திட்டங்கள் இருக்கோ எல்லாத்துலேயும் அவர் முழு வீச்சில் முன்னாடி போயிட்டே தான் இருக்கா. அப்படி அதே மாதிரி தான் இதுலேயும் போயிருக்கா. அப்படி அந்த காணொலியை இப்போ நினைவு கூர்ந்துக்குங்கிறதுக்குமாகத்தான் இந்த காணொலி. ஓகேங்களா? பன்றிக்கு வைக்கிலேயே இது மனிதருக்கு வரும், அதற்காகத்தான் இப்போ பரிசோதனையே அங்கே தொடங்கப்படுது. ஸோ இது நாள் வரைக்கும் நீங்கள் சூப்பர் ஹீரோஸை இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயன்மேன் போன்ற மாதிரி படங்கள், ஸ்பைடர்மேன் மாதிரி படங்கள் எல்லாம் வந்து கனவுலையும் திரையிலையும் தான் பார்த்துருப்பீங்க. இப்போது இதெல்லாம் வருங்காலத்தில் இப்போ முதல் கட்டமாக பொறுத்துறது இந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்காக மட்டும் இல்லை, அடுத்து இது கூட கனெக்டிவிட்டி ஆகிறத வச்சு என்னென்னமெல்லாம் அடுத்தடுத்து டெவலப் பண்ணி அதோட வெர்ஷன் இருக்குது வைங்களேன். இப்போ அது ஒரு 1.10னா இனி வருங்காலத்தில் என்னென்ன வெர்ஷனாவெல்லாம் மாற்ற முடியும், அப்படி மாற்றிக்கிறது மூலியமாக இன்னி மனிதனை எப்படி சூப்பராக மாற்ற முடியுங்கிற வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த சூப்பர்மேனை வர முதல் கொண்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதெல்லாம் வருங்காலத்தில் வருங்கிறத இந்த தருணத்தில் நான் உங்களோட பதிவு பண்ணிக்கிறேன். எப்படி பன்றிக்கு வந்தப்போ இது மனிதருக்கு வரும்னு சொன்னனோ, இது மனிதருக்கு வந்ததும் சும்மா சாதாரண செயல் செய்யறதுக்காக மட்டும் இது நிற்காது. ஒரு சூப்பர்மேனை உருவாக்கி நாளைக்கு கெட்டது இந்த திருடனுங்க இவனுங்களையெல்லாம் கட்டுப்படுத்துகிற வரைக்கும் இது போகும். அதோடு நிற்காது, அதுக்கு எதிர்வினையாகவும் சிலது நடக்கும். அது அப்புறம் தெளிவாக பேசுவோம். இப்போதைக்கு நல்லதை மட்டுமே பேசி நல்லதை மட்டுமே பகிர்வோம். வரக்கூடிய டெக்னாலஜி தொடர்பான இந்த மாதிரி மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அரிய அவசிய அண்மை செய்திகளையும் அதை குரு பார்வையில் நம்மளுடைய கோணத்திலையும் மக்கள் எந்த கோணத்தில் சிந்திக்கணுங்கிற ஒரு நினைவூட்டுறதுலையும் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு, உங்களது ஆதரவை தொடர்ந்து நான் திருப்பி ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். ஏற்கனவே ஜெம்சிலையும் ஜெம்சி குருவிலையும் 5 லட்சத்துக்கு மேலே இருக்கிறவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் இங்கே CC news Tamil உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சிசி நியூஸ் தமிழில் இப்போதைக்கு அங்கிருந்து எல்லாரும் வர தொடங்கியிருக்கீங்க. இப்போ 6000 தொட போகிறோம். கூடிய விரைவில் இதையும் லட்சத்துக்கு மேலே உள்ள ஒரு சேனலாக மாற்றுங்கள், தேவை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேங்க. நான் உங்கள் Guru, founder and CEO of Gemc Networks, chief news editor of CC News Networks. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.